நல்ல வார்த்தை சொல்ல வேண்டும் என்றால் மக்களை காப்போம் என்பதற்கு பதில் சம்பாதித்ததை காப்போம் என்று வைத்துக் கொள்ள வாக்காளர் சேர்ப்பை குறித்து எந்தவிதமான விதமான இதுவரையில் மத்திய அரசை எதிர்த்து ஒரே ஒரு வார்த்தை கூட பேச முடியாத ஆட்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு ஆட்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள் வாய் மூடி மௌனியாக இருக்கின்ற எடப்பாடி அவர்களை கண்டித்து வேகமா செல்வாக்கா அண்ணாமலை இருக்காரு அண்ணாமலையை முதல்ல நினைவில் வாழும் கலைஞர் அவர்களுடைய ஏழாம் ஆண்டு நினைவு நாளை போற்றுகின்ற வகையில் அவர் வாழ்ந்த காலத்தில் வாழ்வாதாரத்திற்கு தேவையானவற்றை தேடிக்கொள்ள முடியாத சூழ்நிலையில் உள்ளவர்களுக்கு உதவிட வேண்டும் என்பதற்காக அவர் கொண்டு வந்த பல்வேறு அற்புத திட்டங்கள் கண்ணொளி திட்டம் அதேபோல் மனிதனை மனிதனே இழுக்கின்ற அவலத்தை போக்க ரிக்ஷா வழங்கின்ற திட்டம் மனநோயாளிகளுக்கான சிறப்பு திட்டம் மாற்றுத்திறனாளிகளுக்குண்டான சிறப்பு திட்டம் அவர் காலத்தில் துவக்கப்பட்ட மகளிர் சுயோத குழுக்கள் போன்ற அந்த பயனாளிகளுக்கு பயன்பெறுகின்ற வகையில் பத்து நிகழ்ச்சிகள் என்று கிழக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் வடிவமைக்கப்பட்டு இன்றைக்கு எட்நூறுக்கும் மேற்பட்ட மனநோயாளிகள் தங்கியிருக்கின்ற இந்த மருத்துவமனையில் அவர்களுக்கு ஒரு வேளை உணவும் போர்வை மற்றும் சாப்பிடுகின்ற தட்டும் அவர்களை பராமரிக்கின்ற செவிலியர்கள் உதவியாளர்கள் தொள்ளாயிரம் பேர்களுக்கு ஒரு புடவை ஒரு பேண்ட் ஷர்ட் என்று புத்தாடைகளும் வழங்குகின்ற இணைய நிகழ்ச்சிக்கு அருமையண்ணன் பொதுப்பணித்துறை அமைச்சர் வே வேலு அவர்கள் வருகைந்து சிறப்பித்தார்கள் இந்த இணைய நிகழ்விலே பெருநகரத்துடைய மேயர் அன்பிற்கினிய பிரியா அவர்களும் சட்டப்பேரவை உறுப்பினர் அன்பிற்கினிய நண்பர் வெற்றியாளன் அவர்களும் இந்த பகுதியுடைய செயலாளர் முன்னாள் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் அன்பிற்கினி அருமையனன் வாசு அவர்களும் இந்த வட்டத்துடைய செயலாளர் தேவராஜ் அவர்களும் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள் அன்பிற்கிணிய சுதா தீனதயன் அவர்களும் அன்பிற்கினிய டிவி சதீஷ்குமார் அவர்களும் லதா அவர்களும் சிறப்பாக பங்கேற்றார்கள் இந்த இந்த நிகழ்வு என்பது மனநிறைவான ஒரு நிகழ்வு என்பதிலே நாங்கள் பெருத்த மகிழ்ச்சி அடைகிறோம் பத்து நிகழ்ச்சிகளின் முதல் நிகழ்ச்சியே மன தருகின்ற நிகழ்ச்சி மறுபடியும் மறுபடிய மக்களை காப்போம் தமிழ்நாட்டை மீப்போம் என்றைவாசிதான் நல்ல வார்த்தை சொல்ல வேண்டும் என்றால் மக்களை காப்போம் என்பதற்கு பதில் சம்பாதித்ததை காப்போம் என்று வைத்துக் கொள்ளலாம் அதேபோல் அடுத்த வார்த்தைக்கு உகந்த வார்த்தை எதுவாக இருக்கும் என்றால் சம்பந்திகளை காப்போம் என்று வைத்துக் கொள்ளலாம் சம்பாதித்ததை காப்போம் சம்பந்திகளை காப்போம் என்ற தலைப்பிலே தான் அவருடைய பயணம் நடந்து கொண்டிருக்கின்றது இன்றைக்கு கூட மாநில தமிழக முதல்வர் அவர்கள் வாக்காளர் சேர்ப்பை குறித்து எந்த விதமான இதுவரையில் மத்திய அரசை எதிர்த்து ஒரே ஒரு வார்த்தை கூட பேச முடியாத வாய்மூடி மௌனியாக இருக்கின்ற எடப்பாடி அவர்களை கண்டித்து இன்றைக்கு கூட கழகத்துடைய பொதுச் செயலாளர் துரைமுருகன் அவர்கள் அறிக்கை விட்டிருக்கின்றார் ஆகவே மக்களை காப்போம் என்ற தலைப்பிலே பயணம் செய்வதற்கு அவருக்கு எந்த விதமான அருகதையும் இல்லை அவரை முதல்ல அவர் கட்சியில அவரை தக்க வச்சுக்க சொல்லுங்க அவரை விட வேகமா செல்வாக்கா அண்ணாமலை இருக்காரு அண்ணாமலையை பீட் பண்ற வேலையை முதல்ல கையில் எடுக்க சொல்லுங்க அதன் பிறகு ஆட்சிக்கு வரத்துக்கு உண்டான முயற்சியை மேற்கொள்ள சொல்லுங்க கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு ஆச்சை கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்